காரின் மீது லாரி மோதி விபத்து, அப்பளமாக நொறுங்கிய கார். திருச்சியை சேர்ந்தவர் சார்லஸ், வயது நாற்பத்தி ஐந்து. திருச்சி அரசு கல்லூரியில் பணியாற்றுகிறார். இவர் அவரது அண்ணன், அண்ணி மற்றும் ஒரு சிறுவனுடன் கேரளாவை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணியளவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள சாலையூர் நால் ரோட்டில் கார் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒட்டன்சத்திரத்தில் இருந்து வடமதுரை நோக்கி அய்யலூரை சேர்ந்த கார்த்திக், வயது இருபத்தி ஒன்பது என்பவர் ஓட்டி வந்த பால் லாரி காரின் மீது பயங்கரமாக மோதியது. இதில் காரின் முன்பகுதி அப்பளமாக நொறுங்கியது. காரில் பயணம் செய்த சார்லஸின் அண்ணி காயமடைந்தார். மற்றவர்கள் காயமின்றி தப்பினர். விபத்து குறித்து வேடசந்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.